எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து இரண்டாவது நாளாக சரிவுடன் முடிவடைந்த நிஃப்டி வாரத்தின் கடைசி நாளான வெள்ளிக்கிழமை இன்னைக்கான market மைனஸ் இரநூத்தி இருபத்தஞ்சி புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி எட்டில் முடிவடைஞ்சிருக்கு. நியரஸ்ட்டாக இருபத்தி நாலு எட்நூறு வரைக்கும் லோ வந்திருக்கு. இருபத்தையாயிரத்துக்கு கீழே தான் market வந்து ஓப்பனே ஆகிருக்கு. மேலே கொஞ்சம் கூட மேலேயே போகலை, கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. கண்டினியூவாக இந்த செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு என்ன காரணம்? இன்னும் கீழே வந்துச்சு அப்படின்னா எது வரைக்கும் கீழே வரும், எங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கும்? இந்த ஜூலை மந்தினுடைய எக்ஸ்பைரி இருபத்தி நாலு ஐநூறில் தான் க்ளோஸ் ஆகுமா, இல்லை இருபத்தையாயிரத்தில் க்ளோஸ் ஆகுமா? இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஒன் ஹவர் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட்டு, இது வந்து ப்ரீவியஸ் டேக்கான மூமெண்ட். அதாவது market நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது வந்து ஒரு மேஜர் குரூஷியல் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. இந்த லெவல்ஸ்ட்டை போனாவே market வந்து ரிமைனிங் வந்து கீழே தான் வருது. திரும்ப கீழே அங்கேருந்து market வந்து இப்போ சடனாக வந்து ஒரு நானூற்றம்பது பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிருக்கு இந்த லாஸ்ட்டு டூ டேஸில் மட்டும். இந்த அளவுக்கு market இல் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கக்கூடிய trade டேரிஃப் trade ஒப்பந்தம் தாமதமாகிட்டே இருக்குது. அதற்கான வந்து ஒரு கிளியர் ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்கும் இன்னும் கிடைக்கல. இது வந்து ஒரு மெயின் ரீசனாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது கண்டினியூஸாக எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்லிங்கு, இதுவும் வந்து நம்ம வந்து ஒரு ரீசனாக எடுத்துக்கலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான கம்பெனியினுடைய கியூ ஒன் ரிசல்ட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓவராலாக வந்து எதிர்பார்த்ததை விட எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது. இதனால் இதன் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முதலீட்டாளர்கள்லாம் வந்து அவங்க வந்து profit டை வந்து புக் பண்ணுறது காரணமாக இருக்கிறதுனால market வந்து டவுன் சைடில் வந்துகிட்ருக்கு. இப்போ திரும்ப மண்டேக்கான market, இப்போ நம்ம மண்டே வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ market எல்லா லெவல்ஸுமே உடச்சி கீழே வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நிற்கிது. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஜர் மெயின் சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது இது வந்து ஒரு சப்போர்ட்டு. அதை உடச்சிது அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு இதுதான் வந்து பார்த்திங்க அடுத்த crucial support levels. Remaining once இந்த இருபத்தஞ்சி எழுநூற்றி ஐம்பதை உடைச்சிருச்சு market அப்படின்னா திரும்ப அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூறு வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி மேலே ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது வந்து இருபத்தையாயிரம் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸை ஆக்ட் ஆகும். மோஸ்ட்லி கம்மிங் வீக் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை மந்த்துக்கான எக்ஸ்பைரிலாம் இருக்குது. இந்த எக்ஸ்பைரி வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடில் தான் க்ளோஸ் ஆகுமா, இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே போய் க்ளோஸ் வைக்குமா? ஏன்னா கண்டினியூவாக இப்போ வந்து market வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மந்த்லேயே வந்து அதிகபட்சமாக ஹை வந்து நம்ம எங்கே போயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜூலை மந்தினுடைய ஹையே வந்து இதுதான் இருபத்தி ஐயாயிரத்தி அறநூறு தான் அதிகபட்ச ஹையே போயிருக்கு. அதே மாதிரியே லோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்த லோ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைந்தபட்ச லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி எட்நூறு இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ. இந்த ஒரு எட்நூறு பாயிண்ட் தான் இந்த மந்த்துக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வேரியேஷன் ஆகிருக்கு. இப்போ ரிமைனிங் இங்கேருந்து market வந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்குமா? இந்த எழுநூற்றி ஐம்பது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு major crucial support. Monday market open ஆகும்போது நேரஸ்ட்டாக இந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆச்சு, எழுநூற்றி ஐம்பது ரேஞ்சில் ஓப்பன் ஆகும் பட்சத்தில் நம்ம எழுநூறை வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்து நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம் இன்ட்ராடேவுக்கு. அப்படி எழுநூறு உடைச்சிருச்சு, எழுநூறு திரும்ப ஏ எழுநூற்றி ஐம்பதுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது better. In case Monday market வந்து ஒரு கேப் டவுன் கிடைச்சிது அப்படின்னா இந்த எழுநூறு எழுநூற்றி ஐம்பது ரேஞ்சில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா சடனாக வந்து ஒரு புல் பேக் வந்து கொடுக்கும். அந்த புல் பேக் எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படிங்கிறது மண்டே மார்க்கெட்டை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன்னா மேலே வரும் பட்சத்தில் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகரிச்சுட்டே இருந்துச்சு. அதாவது market ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு ஷார்ட் செல்லிங்கில் இருக்கிறதுனால ஷார்ட் கவர், அதாவது ஜூலை மந்தினுடைய கான்ட்ராக்ட்லாம் ஷார்ட் கவர் ஆகும்போது market சடனாக திரும்ப வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மார்க்கெட்டில் ஏதாச்சும் நெகட்டிவ் நியூஸ் கிரியேட் ஆச்சு அப்படின்னா திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஃபோர் ஹண்ட்ரட் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மோஸ்ட்லி இந்த லெவல்ஸ் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப லெஸ்ஸு தான். market இங்கேருந்து ஒரு ரீ ரீட்ரேஸ்மெண்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கிறதாவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்மிங் வாரத்துக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.